அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து உயர்வை பெற்றுத்தரும் பணிவு அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் குலைவசல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுவுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை இந்த செய்தி அபு குரையரார் ரதியல்லாஹூ அனுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லீமில் ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பணிவு என்ற பண்பு அகந்தை கர்வம் பெருமை மமதை போன்ற துருப்பண்புகளுக்கு புறம்பான இப்பண்பு அனைவருடைய வாழ்க்கையிலேயும் உள்ளங்கவர்ந்து வரும் ஒரு சக்திமிக்க ஆயுதமாக திகழ்கின்றது பணி என்னும் உயர் பண்புக்கு சிறந்ததோர் உதாரணம் கூறுவார்கள் நெற்கதிர் ஆரம்பமாக முளைக்கும் போது வானத்தை நோக்கி தலை நிமிர்ந்து கம்பீரமாக வளரும் பின்னர் அது தண்ணில் வளர்ச்சி அடைந்து நெல்மணிகளையெல்லாம் சுமக்கும் தருவாயில் படிப்படியாக பூமியை நோக்கி பணிவாக தன்னை தாழ்த்தி கொள்ளும் இவ்வாறு ஒரு மனிதனிடத்தில் கல்வி செல்வம் அல்லது வேறு ஏதேனும் திறமைகளினாலோ அல்லது பௌதிக ரீதியிலான வளங்களினாலோ அபிவிருத்தியை அல்லது அதிகரிப்பை காணும்போது ஆடம்பரம் கொள்ளாது பணிவு என்கின்ற அந்த பண்பை போர்வையாய் போர்த்தி கொள்ள வேண்டுமென்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது அரபியிலே ஒரு பழமொழி கூறுவதுண்டு புத்தி நிரப்பமடையும் போது அவருடைய வார்த்தைகள் குறைந்து போய்விடும் இதேபோன்று தமிழில் நிறைகுடம் தழும்பாது என்று கூறுவார்கள் பூமியில் பெரும்பகுதியை ஆட்சி செய்யும் அதிகாரத்தை நம்மை படைத்த ரட்சகனாகிய அல்லாஹ் துல்கர்ணையின் அவர்களுக்கு வழங்கியிருந்தான் இரும்பை உருக்கி பயன்படுத்தும் அறிவையும் அவர்களுக்கு வழங்கியிருந்தான் இவ்வாறான ஆற்றலை அதிகாரத்தை அறிவை பெற்றிருந்த போதிலும் அந்த துல்கரணையின் அலஹிசலாம் அவர்கள் ஒரு கூட்டத்தாருக்கு அங்கிருந்த கிராமவாசிகளுக்கும் இடையே ஒரு இரும்பு தடுப்பை ஏற்படுத்திவிட்டு கர்வம் கொள்ளாது பணிவான முறையிலே இது என் இரட்சகனிடமிருந்து கிடைத்துள்ள அருளாகும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சூரத்துல் கஃப் அத்தியாயம் பதினெட்டு வசனம் தொண்ணூற்றி எட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லா தன்னுடைய தூதுவராகிய யூஸ் அலை அவர்களுக்கு கனவுகளுக்கு விளக்கம் சொல்லுகின்ற அறிவாற்றலை வழங்கியிருந்தான் சிறை கைதிகள் இருவரிடம் தனக்கு உண்டான கனவுக்கு உண்டான விளக்கத்திற்கு சொல்ல முற்படுகின்ற போது அவர்களிடத்திலே பெருமிதம் கொள்ளாது பணிவுடன் இவ்விரண்டு பேருக்கும் உரிய விளக்கமும் உங்களுடைய கனவுக்கு உண்டான தாத்பரியமும் இதுதான் என்று பணிவோடு கொண்டதோடு மாத்திரமல்லாமல் என் ரட்சகன் எனக்கு கற்றுத்தந்தவற்றில் இவை உள்ளவையாகும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அல்குரான் சூரத் யூசுஃப் வசனம் முப்பத்தி ஏழிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இப்படி உலகத்தில் ஏதோ ஒரு ரீதியிலே ஆற்றல் வழங்க பெற்றவர்கள் தன்னுடைய ஆற்றலை தனக்கு உண்டானது என்று பெருமிதம் கொள்ளாமல் தன்னை படைத்தாளுகின்ற ரட்சகன் இதை வழங்கியிருக்கிறான் என்று பணிவை வெளிப்படுத்தி கொண்ட செய்திகளைத்தாம் நாம் பார்க்க முடிகின்றது எனவே மனிதர்களை அளவீடு செய்யும் கருவியாக நம்மை படைத்த ரஷகன் பணிவெண்ணும் பண்பை அடையாளப்படுத்தியுள்ளான் அந்த பண்போடு நிரப்பமாக இவ்வையகத்தில் வாழ தலைப்பட வேண்டும் அல்லாஹ் அருள் பாலிப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து